700 ஆண்டு ஹிஸ்டரியை வந்துட்டு பங்களாதேஷ்க்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட்டில் வந்துட்டு பதிவு செஞ்சுருக்காங்க டீம் இந்தியா. மொத்த பங்களாதேஷ் வீரர்களை கலங்க வைத்திருக்காருங்க Ashwin. சேம் டைம் அதாவது நமக்கு ஒரு மிகப்பெரிய எதிரி நாடுன்னு சொல்லப்போனால் பாகிஸ்தான் அண்ட் பங்களாதேஷ். பங்களாதேஷ் நாடு போய் கேட்டிங்கன்னா தெரியும், ஒவ்வொரு ஃபேன்ஸுமே இந்தியன்ஸ்னால் வெறுப்பாங்க, ஓகேவா? பட்டு அவங்களையுமே வந்துட்டு நண்பனை ஆக்கியிருக்காருங்க நம்ம தமிழக வீரர் Ashwin. அதாவது அவர் முதல் டெஸ்ட்டில் எண்ணற்ற சாதனைகளை தெரிக்க விட்டாருங்க. MS Dhoni சாதனையை தெரிக்க விட்டார். அதாவது அவர் 6 சதம் அடிச்சிருக்காரு. தோனியோட சாதனையை சமன் பண்ணியிருக்காருங்க. நல்லா புரிஞ்சுக்கிறனும், அவங்களாம் வந்துட்டு மிகப்பெரிய பேட்ஸ்மேன்கள். இவர் வந்துட்டு ஒரு டைலாண்டர் பேட்ஸ்மேனாக இருந்து தான் ஆல்ரவுண்டராக வந்தார். இவர் டெஸ்ட்டில் வந்துட்டு 6 சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காருன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரிங்க. சேம் டைம் வேர்ல்டு லெவலில் டாப் 10 விக்கெட் டேக்கர் லிஸ்ட்டில் வந்துட்டு 7வது இடம் உயர்ந்திருக்காரு என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் எண்ணற்ற சாதனைகள், மறைந்த சேன்வார்ன ஹிஸ்டரியை வந்துட்டு ஈக்குவல் பண்ணியிருக்காரு. அதிக விக்கெட் டேக்கர் லிஸ்ட்டில், அதாவது 5 விக்கெட் டேக்கர் லிஸ்ட்டில் வந்துட்டு 2 பேரும் ஈக்குவல் பண்ணியிருக்காங்க என்று சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் இவரோட இன்னிங்ஸை பார்த்துட்டு மிரண்டு போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஒரே ஆள் பங்களாதேஷ் டீமை முழுங்கி போட்டார், கசக்கி புழிஞ்சிட்டார் என்றே சொல்லலாம். முதல் டெஸ்ட்டில். செகண்ட் டெஸ்ட்டுமே ஆரம்பிச்சாருங்க. ஒரு விக்கெட் எடுத்தார். அதுக்கப்புறம் விக்கெட்டு அள்ளிடுவார்னு தான் நினச்சோம். மழை வந்துருச்சுன்னு வைங்களேன். kanpurல முதல் நாள் தான் கொஞ்ச நாள் நடந்தது. அதாவது ஒரு ஆஃப் டே நடந்திருக்கும்னு வைங்களேன். அதுக்கப்புறம் மேட்சே நடக்கலைங்க. இன்னையோட மேட்ச் கைவிடப்பட்டிருக்கு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த நிலையில் பங்களாதேஷ் டீமே ஒன்றிணைந்து நம்ம தமிழனுக்கு ஒரு அவார்டு கொடுத்து கௌரவப்படுத்தினாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அஸ்வினே கண் கலங்கிட்டாரு. மேலும் அதாவது Ashwin ஒட்டுமொத்த இந்திய டீம் பிளேயர்கள் என்ன செயல் பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது பங்களாதேஷ் வந்துட்டு இந்த செகண்ட் டெஸ்ட் நடுவர்களிடம் ஏகப்பட்ட பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ட்ராவை முடிச்சுக்கலாமா இல்லை மேட்ச் நடக்கட்டுமா அப்படின்னு ஏகப்பட்ட டிபேட் போய்கிட்டு இருந்தேன்னு வைங்களேன். இந்தியாவே இந்த டெஸ்ட்டை வின் பண்ண மாதிரி இருக்கட்டும்னு சாண்டோ பங்களாதேஷ் கேப்டன் வந்துட்டு சொல்ல, ஏன்னா ஆல்ரெடி இந்த சீரீஸை இந்தியா பீட் பண்ணிட்டாங்க. 2 டெஸ்ட் கொண்ட தொடரில் 1 லீடு, ஓகேவா? இந்த டெஸ்ட்டையும் அவங்களே வின் பண்ண மாதிரி இருக்கட்டும்னு பெருந்தன்மையாக சாண்டோ சொன்னார். அண்ட் பங்களாதேஷ் வீரர்களும் ஒபே பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், ஓகே பண்ணிட்டாங்க. ஆனால் வந்துட்டு rohit sharma அதை ஓகே பண்ணலாங்க. ஜெயிக்காமல் வர்றது வெற்றியே கிடையாது. அதாவது நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னீங்க பாருங்க, அதுவே பெரிய விஷயம், மேன்மக்கள் செயல். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியன் பிளேயர்கள் வந்துட்டு பங்களாதேஷ் பிளேயர்களோட கப்பை ஷேர் பண்ணியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஜெயிச்ச கப்பை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஷாகிப் அல் ஹசனை மிகப்பெரிய லெவலில் இந்தியன் பிளேயர்கள் வந்துட்டு கௌரவப்படுத்தியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அஸ்வினே அந்த மேன் ஆஃப் the match அவார்டை வந்துட்டு ஷாகிப் அல் ஹசன் கையில் தாங்க கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்காரு. பங்களாதேசத்தோட ஒரு அடையாளம் என்றே சொல்லலாம் Shakib Al Hasan. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா கண் கலங்கிட்டாங்க. ஏன்னா இதற்கு முன்பு இந்திய டீம்ல எந்த ஒரு கேப்டனும் இப்படி ஒரு நிகழ்வை பண்ணதில்லை. பட் rohit sharma கிரிக்கெட் ஆரம்பிச்சு ஏறத்தாழ ஒரு 600-700 ஆண்டு காலம்னு சொல்றாங்க.
பட் 700 ஆண்டுக்கு பிறகு இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குங்க. அதாவது தான் ஜெயிச்சாலும் எதிரணி டீமும் அதில் சந்தோஷப்படணும்னு சொல்லிட்டு rohit sharma, Ashwin எல்லாரும் ஒன்றிணைந்து எதிரணி டீமையும் சந்தோஷமாக வந்துட்டு பங்களாதேஷ் டீம் அண்ட் இரு அணிகளும் வந்துட்டு இந்த கப்பை ஷேர் பண்ணது ரசிகர்கள் மத்தியில் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கிறது என்றே சொல்லலாங்க. மேலும் இந்த டெஸ்ட் வின் பண்ணியிருந்தால் டைரக்டாக வந்துட்டு வேர்ல்டு கப் சாம்பியன் டெஸ்ட்ல வந்துட்டு இந்தியா நுழைஞ்சிருப்பாங்க. ஃபைனல் ட்ரா ஆனதுனால செகண்ட் டெஸ்ட். இனி வர்ற டெஸ்ட் சீரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, நியூசிலாண்டோட மோதுறாங்க அண்டு ஆஸ்திரேலியாவோட 5 டெஸ்ட் மோதுறாங்க. இதில் ஓவரால் வந்துட்டு இந்தியா 4 டெஸ்ட் வின் பண்ணாதாங்க WTC final வந்துட்டு அட்டன் பண்ண முடியும். அட்டன் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.